Hello guys, welcome back to my YouTube channel. So இன்னைக்கு என்ன டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா December 25th. December 25thனாலே Christmas. So I am wishing you all happy happy merry Christmas. So இன்னிலேருந்து ஸ்கூல் வந்துட்டு லீவ் விட்டாச்சு. நேற்றோட ஸ்கூல்லாம் ஓவர், செலப்ரேஷன் ஓவர், எல்லாமே ஓவர். இன்னிலேருந்து வந்துட்டு வெக்கேஷன் மோடு தான். நியூ இயர்க்கு அப்புறம் ஒரு Jan 4-5 வரைக்கும் எங்களுக்கு லீவ் தான். ஹாப்பியாக தூங்கி எழுந்துட்டேன் வித்தவுட் அலாரம். வேலைக்கு போகிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த அலாரத்துக்கு மேலே எவ்வளோ காண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா, நான் மார்னிங் வந்துட்டு ஒரு 10 மணிக்கு எழுந்தேன். சூப்பராக தூங்கினேன், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக தூங்கினேன், ஹாப்பியாக எழுந்திருக்கேன். ஸோ இந்த ஒரு நாளில் நான் என்னெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்றத உங்களுக்கு காட்ட போகிறேன். Yes, you heard me right, இது ஒரு 24 hours vlog. தோ எங்கள் பாட்டி வந்துட்டு தோசை சுட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். வான்னு கூப்பிட்டாங்க, நம்ம இப்போ போய் சாப்பிடலாம். பாட்டி
ம் வாங்க.
ஹாய் சொல்லுங்க.
Hi, merry Christmas, good morning.
Okay, dosa சுட்டிங்களா?
இந்தா.
Thank you. ஏண்டி வயசானவங்களை வேலை வாங்குறீங்கன்னு நினைக்காதீங்க. இங்க இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் தான் வயசானவன், அவங்க கிடையாது.
ம்.
அவங்க தான் ரொம்ப வந்துட்டு ஆக்டிவா இருப்பாங்க, நான் தான் கொஞ்சம் டம்மியா இருப்பேன்.
டம்மி பாபா.
ஏன்னா நான் வேலைக்கு போறேன், கஷ்டமா இருக்கு எல்லாத்தையும் பார்க்க அப்படி சொல்லி அவங்க கிட்ட இருந்து நான் வேலையை வாங்கிடுவேன். ஸோ யா, தோசை ரெடி. இப்போ நம்ம போய் சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை எங்கே, வீட்டில் எப்படி தான் ரெடியாக இருப்பியா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது, பிச்சைக்காரி மாதிரி தான் இருப்பேன்.
உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பட் வந்துட்டு இப்போது எதுக்காக ரெடி ஆயிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டு வந்துட்டு அவளோட ஹாஸ்டலை வெக்கேட் பண்ணுறா. ஸோ கொஞ்சம் ஹெல்ப் பண்ண போகலாம் அப்படின்றதுனால ரெடி ஆயிருக்கேன். I am just waiting for her. Dosa, புதினா சட்னி, மீன் குழம்பு. நேற்று எங்கள் வீட்டில் வந்துட்டு மீன் குழம்பு. I am on diet. நான் ரெடி ஆகிட்டேன், அவ்வளோ வந்துட்டான், பார்க்கலாம். நாய் வீடை மறந்துட்டு நாய் எங்கேயோ பொறுக்கின்னு இருக்குது.
ஃபோன் பேசினே அப்படியே போயிட்டேன் நான்.
போயிடு, அப்படியே எங்கன்னா போயிடு. மேரி கிறிஸ்மஸ்.
Merry Christmas.
இருடி, ஜூம்ல இருக்குடி. சரி, போலாமா?
திங்ஸ் உள்ள வச்சுட்டு வந்துருங்க.
எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ, மூட்டை முடிச்சு எல்லாம் எடுத்துட்டு போ, சீக்கிரம். இரு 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 இரு.
சரி வீடியோ பார்க்காத போ. அவ போய் எல்லாத்தையும் வைக்கிறா. அவ வச்சதுக்கு அப்புறமா எங்க தெரியுமா போலான்னு நான் சொன்னேன், ட்ரெஸ் கடைக்கு. அவ ஒரு கடையில போயிட்டு ஜீன் வாங்குவாளாம். அந்த ஜீன் எல்லாம் வந்துட்டு 350 400 அந்த மாதிரி தான் இருக்குமா. சரி எனக்குமே வந்துட்டு ஜீன்லாம் சைஸ் பத்தாம போயிடுச்சு. சரி அதான் வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போறோம். வேற எதுக்கும் இல்லை, வேற எதுவும் நினைக்காதீங்க. வேற எங்கேயும் ஸ்பெஷலாலாம் எங்கேயும் போல. மிச்ச பேக்கை கொண்டு போய் அவங்க வீட்டில் வச்சுட்டு அப்புறம் அம்பத்தூர் போயிட்டு அப்புறமா வரணும். எனக்கு 4 மணிக்கு கிளாஸ் இருக்கு. மணி இப்பயே 12. அதுக்குள்ளே வந்துட முடியுமான்னு எனக்கு தெரில. அப்புறமா 6:30 மணிக்கு இன்னொரு வேலை இருக்கு, அதுக்கும் போனோம். பார்ப்போம்.
One eternity later.
என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு வந்தாச்சு. பைக்கில் வந்துட்டு விலாக் எடுக்க முடியல, அந்த அழகுல என் ஃப்ரெண்டு ஓட்டிகிட்டு இருந்தா. ஸோ இப்போ தான் வீட்டில் இறங்கி கதவு ஓப்பன் பண்ணிட்டு இருக்கா. இப்போ தான் வந்திருக்கோம். இப்போ வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பேக் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் கடைக்கு போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. என்னடி நான் இவளை பற்றி சொல்ல மறந்துட்டேன். இப்போ யாருன்னு தெரியுதா? ரீல்ஸ்லலாம் என் கூட பையன் மாதிரி ஒரு கேரக்டர் ஆடி இருக்கான்னு தெரியுமா? அதுதான் இவன். ஹாய் சொல்றடி என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு. ஸோ அந்த பொண்ணு தான். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோஸில் நாங்கள் ஆடிருப்போம். அண்ட் அப்கமிங் வீடியோஸும் நிறைய இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். Okay, hey Vikrant, hi hi சொல்லிடு. ஹாய். நான் யார் தெரியுமா? நான் யாருன்னு தெரியுமா? ஏண்டி பயந்துருக்க? நல்ல வேளை ஆன்ட்டின்னு சொல்லாம போனானே. ஆ விக்ராந்த், என்னது இது? இது எனக்கு சொல்லி காட்டுங்க. இது என்னது? ஆ அப்புறம் அப்புறம்
சொல்லு, இது சொல்லு, ஏபிசிடி சொல்லியே. சி.
ஆ வெக்கா இவ்வளோ நல்லா தான் சொல்லிட்டு இருந்தான்.
ஒழுங்கா சொல்லு. அது வீடியோ தான்.
ஏய் பரவாயில்ல சொல்லு, நான் வீடியோ எடுக்கிறேன். அப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, ஏய் விக்ராந்த் பாரு எல்லாமே சொல்றான், குட் பாய் அப்படி சொல்லுவாங்க. நீ சொல்லு, நான் எடுக்கிறேன். சரி வீடியோ எடுக்கல, சரி ஆஃப் பண்ணிட்டேன். நீ சும்மா சொல்லு. சொல்றியா? என்னது இது? ஆ ஆ அப்புறம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ Cute.
Pomegranate. Pomegranate.
Pomegranate.
Kiwi.
5 தானே ஸ்கூலு?
3.
நமக்கா?
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து 5. ஆமா, எங்க டீச்சர்ஸ்க்கு 3.
சனிக்கிழமை.
Saturday மட்டும் ஒரு நாள் வச்சுட்டு சண்டே லீவு, மண்டே.
அது சாட்டர்டே, அதுக்கும் விட்டுருக்கலாம்லடி. என்ன
A few minutes later.
இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு ஓஎம்ஆர்ல இது எங்கடி இருக்கு?
அம்பத்தூர்.
சாரி, அம்பத்தூர்ல வந்துட்டு ஒரு ஓஎம்ஆர் ஃபுட் ஸ்ட்ரீட். அங்கே வந்துட்டு இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம், இந்த பிராண்டட் டிஷர்ட்ஸ்லாம் ஃபர்ஸ்ட் காப்பி அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். நான் உங்களுக்கு காட்டுறேன் உள்ளே போயிட்டு. இங்கே நல்லா இருக்கும்னு சொல்லுவா இவ. இவ போட்டிருக்க ஜீன் கூட அங்கே தான் வாங்கினது. ஸோ அதனால் நீங்கள் வந்து எடுக்கலாம்னு சும்மா ஒரு ஒரு வந்து பார்க்கலாமே, நல்லா வந்து உங்களுக்கு நான் ரிவ்யூவும் கொடுக்குறேன்.
முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
ஆக்சுவலி நாங்கள் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிட்டோம். எதிர்பார்த்த அளவுக்குலாம் இங்கே அந்த அளவுக்கு இல்லை. நம்ம லக்கு தான். இங்கே வரும்போது லக்கு இருந்துச்சுன்னா கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது. நான் வந்துட்டு சும்மா ஒரு ஷ்ரக் மாதிரி ஒன்று எடுத்தேன். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் தான் எடுத்தேன். ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஷர்ட் ஒன்று எடுத்தேன். அந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். மற்றபடி ரொம்ப தேட வேண்டியதாக இருக்குது. சைஸ் கிடைக்கல. எக்ஸல் அந்த மாதிரி டபுள் அந்த சைஸ் தான் நிறையவே இருந்துச்சு. ஸோ ஓகே தான். அன்னைக்கு உனக்கு லக்கில் கிடச்சிருக்கு இந்த ஜீனு, இல்லாட்டி கிடைக்கல. நான் அன்னைக்கு ரொம்ப தேடினேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. சரி ஓகே, let it be. ஐயோ, கரும்பு ஜூஸ் குடிக்கிறதுக்கு வந்திருக்கோம். செம்ம டயர்டா இருக்கு அப்பா. எப்படி தாண்டி இவ்வளவு தூரம் ஓடிட்டு போயிட்டு வர? அம்பத்தூர்ல இருந்து பெரும்பாக்கத்துக்கு டெய்லி வந்துட்டு இருந்தா எப்படிதான் வரான்னு எனக்கு தெரியல. எனக்கு அப்பா இடுப்பு வலியா வந்துருச்சு. நான் என்ன ஓட்ட விட்டுருச்சு. நான் பைபாஸ்ல தான் வண்டி ஓட்டினேன். ஆக்சுவலி இதுவரைக்கும் நான் ஓட்டினதே கிடையாது, இன்னைக்கு தான் ஓட்டினேன். இப்போதான் கைஸ் வீட்டுக்கே வந்து சேர்ந்தோம். டைம் வந்துட்டு இப்போது 4:45 ஆகுது. இப்போதான் வீட்டுக்கு வந்திருக்கேன். இப்போ டியூஷன் வந்துட்டு என்னால் போக முடியல. என் வண்டி சுத்தமாக ஸ்டார்ட் ஆகலை. ஆக்சுவலி நாங்கள் போனது அவள் வண்டியில். இப்போ வீட்டுக்கு வந்து சரி நான் அப்படியே டியூஷன் போயிட்டே வந்துடலான்னு சொல்லிட்டு என் பைக்கை எடுக்கிறேன். என் பைக் வந்து ஆனே ஆகலை, ஏன்னே தெரில.
A few moments later.
Costume change guys. Actually இப்போ நாங்கள் வந்துட்டு அவதார் மூவிக்கு போயிட்டுருக்கோம். நானும் என் ஃப்ரெண்டும். அவங்களுக்கு வந்துட்டு அவங்க ஃபேஸை காட்டுறதுல விருப்பம் இல்லையா, அதனால நாங்கள் காட்டலை. 6:30க்கு ஷோ. செம்ம லேட் ஆயிடுச்சு. அதனால தான் உங்களுக்கு ஒரு ப்ராப்பரான அப்டேட் கொடுக்க முடியல. அதான் ரோட்லேயே பேசிக்கிட்டே எடுத்துட்டு இருக்கேன். படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வேற நிற்க மாட்டேங்குது. படம் பார்த்துட்டு இப்போதான் கைஸ் கீழே வந்தோம். ஆக்சுவலி ரொம்ப போர் படம், அநியாயத்துக்கு போர். ஏதோ கொஞ்சம் அந்த கிளைமேக்ஸ் மட்டும் ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருந்துச்சு. மற்றபடிலாம் அது இல்லை. 3.5 மணி நேரமாக உள்ளதாக உட்காந்துருக்கோம். அந்த அளவுக்குலாம் அது வர்த்திலையோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவதார் ஒன்லாம் எப்படி இருக்கும், ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ரொம்ப போர் அடிச்சுது. இப்போதான் அதை முடிச்சுட்டு வெளில வந்தோம். இப்போ டைம் வந்து கரெக்டாக 10:10 ஆகுது. வீட்டுக்கு போகணும்.
தங்கப்பிள்ள என்ன பண்ற? நான் இல்லாம மிஸ் பண்ணியா என்ன?
நான் ஏன் மிஸ் பண்ண? எனக்கு டிவி இருக்குது.
செருப்படி செருப்படி.
ஆ ஆ.
ஆக்சுவலி எங்கள் பாட்டி வந்துட்டு எனக்கு ஒரு பெரிய இடியை தூக்கி போட்டாங்க. என்னன்னா, பிரியாணி செஞ்சு வைக்கிறேன் வாமா, போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லி அமிச்சாங்க. பட் ஆனால் பிரியாணி செய்யலை, பெரிய இடி தூக்கி போட்டாங்க. இப்போ இந்த பிரியாணிக்காக நான் வந்துட்டு நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணணும். பரவாயில்ல, அவங்களும் பாவம் தானே, வயசானவங்க, இவ்வளோ செய்யவே பெரிய விஷயம். காத்திருப்போம், வேற வழி இல்லை. ஸோ இன்னைக்கு அவ்வளோதான் கைஸ், எண்ட் ஆஃப் the டேக்கே வந்தாச்சு. மணி 11 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே என்ன காட்டுறதுன்னு தெரில. இதுக்கப்புறம் தூங்க தான் போகிறேன். வீட்லேயும் எதுவும் இல்லையா. ஸோ ஏதாவது 2 தோசையை சுட்டு சாப்பிட்டு தான் படுக்க போகிறேன் நான். ஸோ இன்னைக்கு அந்தளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக அப்படி இல்லை, பட் ஆக்கியபைடாக இருந்தேன் இன்னைக்கு. காலைல போனேன், அப்படி கொஞ்சம் அலைஞ்சிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ லைட்டாக கொஞ்சம் டயர்டாக இருக்குது. இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். கடைசி அதுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கணும், இது பிடிச்சிருக்கு அந்த மாதிரிலாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, இது மட்டும் கிடையாது, நிறைய கான்டென்ட் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை மறக்காமல் தட்டிட்டு போயிடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஆன் டைமுக்கு வரும். உங்களை நான் வேற ஒரு கான்டென்ட்ல வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, it's bye bye from Pavi. Bye.